தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார ஒன்றியம் துரைசாமிபுரம் கிராமத்தில் இன்றைய தினம் மணமகன் வேல்முருகன் அவர்களுக்கும் மணமகள் கவிதா அவர்களுக்கும் திருமண நிச்சயார்த்தம் நடைபெற்றது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய பரம்பரை முறைப்படி இன்னும் தமிழகத்தில் உள்ள கிராமங்களில் இது போன்று நடைமுறையில்தான் திருமண நிச்சயார்த்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாம் அனைவரும் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் அது சம்பந்தமான பதிவுகள் இருக்கின்றன. இதை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம், மணமக்களை வாழ்த்தலாம். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு மக்கள் நியூஸ்.
கேவிஎஸ்புரத்தை சேர்ந்த முனியசாமி அவருடைய மகன் வேல்முருகனுக்கும் நமது துரைசாமிபுரத்தை சேர்ந்த பூச்சாண்டி மகள் கவிதாளுக்கும் 1000, 5000, 10,000.
மோதிரம் எட்டு வந்திருக்கு, மாத்திருமா? ஏம்மா, ஏம்மா, அம்மா எங்க? ஏம்மா?
அவங்க வாங்குவாங்க, நீங்க போட்டோகிராஃபரை எடுங்க நீங்க. ஓகே.
இப்போ பாரு, இப்போ பாரு, இப்போ பாருங்க.
சரி பிராட்டிக்கா தள்ளிக்கா, ஏக்கா, ஏக்கா, தள்ளு தள்ளு. யாராவது ஒரு ஆள் அங்கிட்டு இங்கிட்டும் திரும்புறாங்க.
மோதிரத்தை ஜூம் பண்ணி எடுக்க. நீ ஒரு ஆள் இருக்க. சரியா போச்சு. எனக்கு.